கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் 3ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். அறிவுரையை கவனமாக கேட்பவர் உணர்வை அடைவார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஸ்கூல் படிக்கிற காலத்தில் நம்முடைய டீச்சரோ சாரோ அடிக்கடி உபயோகிக்கிற வார்த்தை, டே பிள்ளைகளாக கவனிங்க, எல்லாரும் கவனிங்கப்பா ஒரு நிமிஷம் என்ற வார்த்தை தான். ஏனென்றால் கேட்பதற்கும் கவனிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. நாம் பல காரியங்களை கேட்டுக்கொண்டுதான் ஓடிக்கொண்டே இருக்கிறோமே ஒழிய எதையும் கவனிப்பதில்லை. நாம் தேவையில்லாத காரியங்களிலே கவனத்தை செலுத்துகிறோம், தேவையான பல காரியங்களிலே கேட்டுவிட்டு கோட்டை விடுகிறோம். ஆகவேதான் சாலமோன் ராஜா அருமையாக இந்த வார்த்தை மூலமாக இன்று நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். அறிவுரையை கவனமாக கேட்பவர்தான் உணர்வடைவார்கள் என்று. அப்ப உணர்வடைதல் என்றால் நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறேன் என்பதை ஒருவர் எனக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது, எனக்கு அதை சொல்லும் பொழுது நான் கவனித்தால் மாத்திரமே நான் உணர்வடைந்து என்னுடைய தவறுகளை தப்புகளை நான் திருத்தி கொண்டு கடவுளுக்கு பிடித்தமான வாழ்க்கையை, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை நான் வாழ முடியும். ஆகவேதான் ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கும் பொழுது பெயருக்கு ஒரு ஜெபத்தை சொல்லுகிறேன், ஒரு பாடல் பாடுகிறேன் என்று ஓடிவிடாமல் ஒரு 10 நிமிடமாவது கடவுளின் பாதத்தில் அமர்ந்து உள்ளார்ந்த அன்போடு அவருக்கு நன்றி செலுத்தி அவருடைய பாதங்களிலே நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்கும் பொழுது கடவுள் இந்த நாளிலே நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு உணர்த்துவார். அவர் உணர்த்துகிற காரியங்களை, ஆவியானவர் வழியாக பேசுகிற காரியங்களை நான் கவனித்தால் மாத்திரமே அதை நான் பெற்றுக்கொள்ள முடியும், உணர்வடைய முடியும். ஆகவேதான் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, அதிகாலை எழுந்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஒரு அமைதியான சூழல், எந்த சத்தமும் இருக்காது, யாருடைய ஃபோன் யாருடைய தொந்தரவும் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் கடவுளோடு மிக அதிகமாக நீங்கள் பேசலாம், அவருடைய வார்த்தைகளை நீங்கள் கவனிக்கலாம். அந்த வார்த்தைகள் மூலமாக நீங்கள் உணர்வடைந்து எந்தெந்த செயல்களை எந்தெந்த காரியங்களை சரி செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் சரி செய்வதற்கு கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமேன். இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையை நாம் நம்முடைய உள்ளத்திலே பதித்தவர்களாக நமக்கென்று கடவுள் முன்குறித்து வைத்திருக்கிற நன்மையான ஆலோசனைகளை நாம் கவனிப்போம். அதை கவனித்து நாம் உணர்வடைவோம். எந்தெந்த காரியங்களை நாம் சரி செய்ய வேண்டுமோ அதை சரி செய்தாலே போதும், நமக்கு வர வேண்டிய நன்மைகளை யாரும் தடுக்க முடியாது. ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே அப்பா, எப்பொழுதும் நாங்கள் ஓடிக்கொண்டே இராமல் நிலையாய் நின்று நிதானித்து கடவுள் எங்களுக்கு கொடுக்கிற வார்த்தைகளை கவனித்து நாங்கள் உணர்வடைந்தவர்களாக எங்களை சரி செய்வதற்கு எங்களுக்கு கிருபை தாரும் தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது நாள் வரை நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்ததோ அதை மறந்து விடுங்கள். இன்று முதல் கடவுளுக்கென்று ஒரு நேரத்தை நான் கொடுப்பேன். எனக்கென்று நன்மை செய்ய நினைக்கிற நபர்களிடம் நான் அமர்ந்து பேசுவேன். என்னுடைய பெற்றோர்களுக்காக நான் ஒரு நேரத்தை கொடுப்பேன். அவர்கள் சொல்கிற ஆலோசனையை நான் கேட்பேன், கவனிப்பேன், உணர்வடைவேன் என்ற ஒரு உறுதியை இன்று நாம் எடுப்போம். கடவுள் நிச்சயமாகவே அதற்குரிய ஆசீர்வாதமான வழியிலே நம்மை அருமையாய் நடத்துவார். ஆமேன். God bless you.